எந்த வீடுகள்ல குரான் வசனங்கள் சரியாக படிக்கப்படவில்லையோ அல்லாஹின் வேதத்துடைய அந்த தொடர்பு எந்த வீடுகள்ல இல்லாமல் இருக்கிறதோ அப்படிப்பட்ட வீடுகள் அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு அது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் மலக்குமார்கள் அங்க வர்றதுக்கு ஒரு தடையா இருக்கும் சைத்தான் அங்க அந்த வீட்டுக்குள்ள உள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவர்கள் கிடைக்கக்கூடிய நன்மையும் குறைந்து கொண்டே இருக்கும் ஒரு வீட்டுல நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றால் அல்லாஹினுடைய வேதத்தை படிக்கிற வீடாக இருக்கணும் ஒரு வீடுகள்ல நன்மை குறைந்த ஒரு வீடாக மாறணும்னா அல்லாஹுடைய வேத

வீடுகள் சூரா பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் இருந்து விரண்டோடி விடுகிறான் சொன்னது சொல்லுகிறார்கள் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக அன்பிற்குரிய அல்லாஹுபின் நல்லடியார்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹுவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமி இருக்கிறோம் இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் இறுதி வரை உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்து எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் இறைவனுடைய நிம்மதியை எதிர்பார்த்தவர்களாக இறைவனுடைய அன்பையும் அருளையும் எதிர்பார்த்தவர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நமக்கு மத்தியில எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் பொருளாதாரத்தில் இருக்கலாம் நமக்கு மத்தியிலே கல்வி அறிவிலேயும் இருக்கலாம் இதில் நாம் இருந்தாலும் சரி அல்லது செல்வத்தில் நடுநிலை வகிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி அல்லது பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தில் கிடக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி எந்த நிலைகளில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நமக்கு இறைவனிடமிருந்து ஒரு நிம்மதி என்பதை நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எதிர்பார்க்கிறோம் அல்லாகவினுடைய அருள் எனக்கு கிடைத்துக் இருக்க வேண்டும் அல்லாக அன்பு என் மீது அதிகமாக இருக்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாத நபர்கள் நம்மள யாராவது இருக்க முடியுமா ஆனால் ஒரு இப்படி அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நிம்மதியையும் எதிர்பார்க்கக்கூடிய நாம் அந்த இறைவனுடைய நிம்மதி நமக்கு கிடைப்பதற்கு இறைவன் என்ன வழிமுறைகளை சொல்லி தருகிறானோ அந்த வழிமுறையில நாம கூடுதல் கவனம் எடுக்கிறோமா உதாரணத்திற்கு அல்லாஹு தால தன்னுடைய திருமறையில் ஒரு இடத்தில் சொல்லுகிறான் வல்லாகும் நீங்கள் கட்டி இருக்கக்கூடிய நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுடைய வீடுகளிலேயும் நாம் நிம்மதியை ஆக்கி இருக்கிறோம் இன்னைக்கு இந்த உலகத்தில் எல்லாருடைய இலக்கு எப்படித்தான் இருக்குது ரொம்ப அதிக கஷ்டப்பட்டு உழைச்சாவது நமக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு இடம் வாங்கி போடணும் அந்த இடத்துல வீட்டை கட்டணும் ரொம்ப பெரிய அளவுல பங்களா மாதிரி நம்மளால கெட்ட முடியாட்டணும் அரண்மனை போல நம்மளால கெட்ட முடியாட்டணும் ஏதோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்மளுடைய மனைவி மக்களுக்கு தோதுவான ஒரு சின்ன அளவிலான ஒரு வீட்டையாவது கட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆசையிலேயே இந்த உலக வாழ்க்கையில நிறைய நேரத்தை செலவிடுறமே அல்லாஹூ தாலா சொல்லுகிறான் நீங்கள் கெட்டி இருக்கக்கூடிய உங்களுடைய வீடுகளிலேயும் நாம் உங்களுக்கு நிம்மதியை ஆக்கி இருக்கிறோம் அது பெரிய அளவிலான வீடா இருந்தா மட்டும் பத்தாது சின்ன அளவிலான வீடாக இருந்தாலும் அதிலேயும் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது எந்த அளவிற்கு அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அதே வசனத்துல செய்யல நீங்கள் பயணத்துல போகும் பொழுதும் ஒரு இடத்துல தங்கி ஓய்வெடுப்பதற்காக ஒரு சின்ன அளவிலான டென்ட் அமைத்துக்குவீங்கள அதுல கூட நாம் உங்களுக்கு நிம்மதியை ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹூ தலை சொல்லுகிறான் அப்படின்றைக்கு நாம் வசிக்கக்கூடிய வீடு நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே அதற்கு அல்லாஹுவே நான் நிம்மதியை வழங்கி இருக்கிறேன் என்கிற ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறானே இன்னைக்கு ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்குதா கஷ்டப்பட்டு நம்ம வீட்டையும் கட்டி முடிச்சுட்டோம் வீட்டை கட்டி முடிச்சு இன்னைக்கு நிம்மதி இல்லாத நபர்களாக இருக்கிறோம் ஆனால் அப்படியே நபிகள் நாயகம் சல்லாஹ் அவங்களுடைய காலத்திற்கு வாங்க அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கையை எடுத்து கொண்டால் இன்றைக்கு நம்ம வாழ்கிற மாதிரியான வாழ்க்கையே ரசுல்லாஸ்ல வாழலை அவங்க இருக்கக்கூடிய வீட்டை எடுத்துக் கொண்டாலேயே பல நவி மொழிகளில் பார்க்கிறோமா இல்லையா ஒருவர் நின்று தொழுதாலையே இன்னொருவர் படுப்பதற்கு இடம் இல்லாத அளவிற்கு குறுகி அளவிலான வீட்டில்தானே வசித்தார்கள் பல மாதங்கள் அவங்க வந்து சமைக்க முடியாத அளவிற்கு கடுமையான சூழல்லதான ரசுல்லாஸ்ல இருந்தாங்க அப்படி அல்லாவுடைய தூதர் இந்த உலக வாழ்க்கையை கழித்தும் அதுல ஏதாவது நிம்மதி இல்லாம ரசுல்லாஸ்ல இருந்தாங்களா வசிக்கக்கூடிய வீடு ரொம்ப சின்ன அளவுல தான் இருக்குது பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் போதிய அளவுல வசதி உள்ள பொருட்களா இல்ல அப்படி இருந்தும் அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கை அது நிம்மதிக்குரிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது ஆனால் இன்றைக்கு நாம நம்முடைய சக்திக்குட்பட்டு எவ்வளவோ வசதிகளை வீட்டில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி வச்சிருக்கிறோம் ஆனா இன்றைக்கு நமக்கு நிம்மதி இல்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் நமக்கு நம்முடைய வீட்டுல இறைவனுடைய நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அல்லாத சில விஷயத்தை சொல்லி தருகிறான் நபிகள் நாயகம் சில விஷயத்தை சொல்லி தருகிறார்கள் வீட்டை கட்டுவதற்கு முக்கியத்துவம் இன்னும் சில நேரங்கள்ல மார்க்கத்துல இல்லாத ஏழு எட்டு ஆறுன்னு வீட்டுக்கு முன்னாடி எழுதி போட்டிருப்பாங்க நம்ம வீட்டுக்கு வந்து வரட்டுமே நம்ம வீட்டுல ஒரு நிம்மதி கிடைக்கட்டுமே என்று நிம்மதிக்காக மார்க்கத்துல இல்லாத காரியத்தை செய்யக்கூடியவர்கள்

இப்படியாவது நம்ம வீட்டுக்கு நிம்மதி கிடைச்சிராதா என்று மார்க்கத்தில் இல்லாத பல விஷயத்தை தேடி செல்லக்கூடிய நாம் எதை மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ என்ன காரியத்தை ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் கடைபிடித்தால் அந்த வீட்டிலே நிம்மதி கிடைக்கும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதில் கூடுதல் கவனம் எடுத்திருக்கிறமா அதில் இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் பிரதானமாக சொல்லுகிறது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள் உங்களுடைய வீடு இறைவனுடைய நிம்மதிக்குரிய ஒரு வீடாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வீடுகள்ல தொழுகைகளை முறையாக கடைபிடிக்க ஆரம்பியுங்கள் ஆண்களாக இருக்கக்கூடிய நாம தான் தொழுகணும் நாம நம்முடைய வீடுகளில் விட நாம நம்முடைய கடை விதிகள்ல தொழவுவதை விட பள்ளிவாசலில் தான் நாம் ஐவேளை சொல்லப்பட்டிருக்கு இதே மார்க்கத்தில் தான் அந்த ஐவேளை தொழுகையை தாண்டி இதர சுன்னத்தான தொழுகைகள் இருக்குது அந்த சுண்ணத்தான டுழுகைகளை நீங்க உங்க வீட்ல கடைபிடிங்க என்ன அளவுக்கு ಅಲ್ಲாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் sahih ul bukhari பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி இஜாலூ ஃபீ மின் ஸலாத்திக்கும் உங்களுடைய வீடுகளிலேயும் நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் வலா தத்தஹிதுஹா ஹுபுரா நீங்கள் உங்களுடைய வீடுகளை ਮੰன்னரிகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் வீடுகளை ਮੰன்னரியாக ஆக்கிக்டாதீங்கனா என்ன அர்த்தம் இன்னைக்கு நம்ம யாராவது வீட்டுல இறந்தவங்களை வீட்டுல அடக்கம் பண்றோம் முஸ்லீம்கள் யாருமே நாம என்ன செய்ய மாட்டோம் குடும்பத்துல ஒரு ஆள் ஒரு ஒரு அல்லது அடக்கம் செய்வது மத்த சமூகத்துல இருக்கலாம் இஸ்லாமிய மக்கள் யாருமே இறந்த யாரையும் நாம நம்மளுடைய வீடுகள்ல என்ன செய்யறது அடக்கம் பண்றது இல்ல ஆனா ரசோல்லாசன் என்ன சொல்றாங்க உங்களுடைய வீடுகளை தொழுமடமாக நீங்கள் ஆக்கிக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு உங்க வீடுகளை நீங்க மண்ணறையாக யான் ஆக்கிராதீங்க ஏன்னா ஒரு கபரு சாண்த ஒரு கபரை நோக்கி தான் நாம என்ன செய்ய மாட்டோம் நாம எந்த ஒரு துழுகையும் அமைச்சுக்க மாட்டோம் அப்ப ஒரு இடத்தில் இறந்தவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கார் என்றால் அந்த இடத்துல நின்னு அதை நோக்கி தொழுவதற்கு நம்ம மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்குது நாம அந்த இடத்துல தொழாம இருப்போம் அப்படிப்பட்ட ஒரு மன்னரை யாரும் அடக்கம் செய்யப்படாட்டனும் நீங்க அங்கு துழுகை நிறைவேற்றாத ஒரு இடமாக உங்களுடைய வீடுகளை ஆக்கி கொள்ளாதீர்கள் என்று அல்லாகுடை தூதர் சொன்னார்களே இன்றைக்கு இந்த துளகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் ஆண்கள்ல பல மக்கள் ரமணான் மாதம் வந்தால் மட்டும் ஐவேனை துளைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க ரமலான் மாதம் கழிந்து விட்டால் ஆண்கள் பள்ளிவாசல்ல வந்து துழுவுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படி பள்ளிவாசலிலே வந்து தொடர்புடைய நபர்களாக இருந்தாலும் சுண்ணத்தான தொழுகைகளை நம்ம வீடுகள்ல துழுவுறதில்ல இப்படி அந்த தொழுகையை நாம் நம்முடைய வீட்டிலே அமைக்காமல் இருந்தால் இன்னும் நம்முடைய குடும்பத்துல உள்ள பெண்களும் இன்றைக்கு எப்படி உருவாகி கொண்டிருக்கிறார்கள் ஆரம்பத்துல இருந்தாங்க எல்லாம் வீட்டில் ஐவேளை தொழுகையை முறையாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க இன்னைக்கு கையுமாக வந்த பிறகு டிவியும் வீடுமாக ஆன பிறகு இன்றைக்கு அந்த கூட பெண்கள் வீட்டில் நிறைவேற்றுவது கிடையாது ஐவேளை தொழுகை நிறைவேற்றாமல் சுண்ணத்தான தொழுகையை நிறைவேற்றாம இப்படி இறைவனுடைய அந்த வணக்க வழிபாடு நிறைவேற்றப்படுகிற அந்த தொழுகை நிறைவேற்றப்படுகிற ஒரு இடமாக ஒரு வீடு இல்லாமல் இருந்தால் அதுல எப்படி அல்லாஹுடைய நிம்மதி இருக்கும் இன்னும் நபிகள் நாயகம் செல்லா அவர்கள் இன்னொரு நபி மொழியிலே சொல்லி காட்டினார்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒரு கடமையான தொழுகையில நிறைவேற்றுவீங்க இப்படி பள்ளி நீங்கள் தொழுகையை நிறைவேற்றினாலும் உங்க வீடுகளிலேயும் சில தொழுகைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் நீங்க தொலைத்தான் செய்யறீங்க பள்ளிவாசலுக்கு வரத்தான் செய்யுறீங்க பள்ளிவாசல்ல வந்து தொழுகை நிறைவேத்தினாலும் உங்களுடைய வீடு எப்படி இருக்க கூடாது புறப்படாத ஒரு இடமா இருந்துடக்கூடாது உங்க வீடுகளிலேயும் நீங்கள் சில தொழுகைகளை அமைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரசுல்லாஸில் சொல்லிட்டு அதற்கடுத்து அதற்கான காரணத்தை சொல்லுகிறார்கள் ஏன் நீங்க அந்த தொழுகைகளை உங்க வீட்டுலயும் கொஞ்சம் வச்சுக்கணும் ச இன்னல்ல ஜாஹினுன் சி பை திஹீமின் சலா ஹைரா யாரேனும் ஒருவர் தன்னுடைய வீட்டில் அந்த தன்னுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்வார் என்று சொன்னால் அதன் மூலம் அல்லாஹூ தாலா நன்மையை வைத்திருக்கிறான் பள்ளிவாசல்ல வந்து தொழுகிற மாதிரியே அதுல சில தொழுகைகளை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலேயும் அமைத்துக் கொள்ளுங்கள் இன்னைக்கு அதை நம்ம கடைபிடிக்காட்ட எப்படி நமக்கு அந்த வீட்டின் மூலம் நிம்மதி கிடைக்கும் அல்லாஹூ உங்களுடைய வீட்டில் நிம்மதி வச்சிருக்கிறத சொன்னான்ல இன்னைக்கு நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாம் கடைபிடிக்கிறது அதே மாதிரி அல்லாஹுடைய நாம் சகிக்குள் புகாரையே பார்க்கலாம் ரமணா நேரம் நெருங்குகிறது அல்லாஹுவின் தூதர் தனியாக ஒரு கூடாரம் அமைத்து அங்க என்ன செய்யறாங்க மக்களுக்கு நடத்துறாங்க திரும்ப அடுத்தடுத்த நாட்கள் எல்லாம் என்ன நடக்குதுன்னா நிறைய பேர் பள்ளிவாசல வந்த அசுலாசனம் அமைத்துக் கொண்டு அந்த இடத்துல அல்லாஹுவின் தூதரை பின்பற்றி அடுத்தடுத்த நாட்களில் வர ஆரம்பிக்கிறாங்க ஒரு நாள் கழியுது இரண்டு நாள் கழியுது ஒரு மூன்று நாள் கழிகிறது அதற்கு அடுத்து ரசுல்லாஸ்ல அவங்க என்ன செய்யல எந்த ஒரு துளகையை நடத்தாம ரசுல்லாஸ்ல வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க அப்படி இருந்துவிட்டு அதற்கடுத்து மக்களிடத்துல வந்து சொன்னார்கள் ச சல்லு அய்யுகன் மக்களே நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை உங்களுடைய வீடுகளிலேயும் ஆக்கிக்கொள்ளுங்கள் ச இன்னும் அஃப்லல சலாத்தி சலாத்துல் மர் இஃபி மைதிஹி கடமையாக்கப்பட்ட அந்த துழுகையை தாண்டி மற்ற தொழுகைகள் இருக்குதே அந்த மத்த தொழுகைகளை ஒருவர் தன்னுடைய வீட்டில் தொழுவதை அல்லாஹ் மிகவும் சிறந்த நன்மையா வச்சிருக்கிறான் அதனால நீங்க உங்களுடைய வீடுகள்ல அந்த கடமையான தொழுகை இல்லாத மத்த சுன்னத்தான தொழுகைகளை அது இரவு நேர தொழுகைகளாக இருக்கட்டும் தஹஜத் நேர தொழுகைகளாக இருக்கட்டும் ஐவேளை தொழுகைக்கு முன்பின் சுண்ணத்து இருக்குதா இல்லையா அந்த முன்பின் சுன்னத்துகளாக இருக்கட்டும் இதை நீங்கள் உங்களுடைய வீடுகள் ஆக்கிக்குங்க என்று அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டுறாங்கன்னா இன்றைக்கு இதை நாம முறையா கடைபிடிக்கிறோமா இதுல நாம சில குறைகள் வைக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டு லட்ச வீட்டை கட்டுறோம் சில ஆட்கள் கோடி கணக்கில் வீட்டை கட்டுறாங்க அப்படி வீட்டு கட்டி முடிக்கப்பட்டாலும் அங்கு வீட்டுல உள்ளவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அல்லா அருள் இன்னும் எனக்கு முழுமைய வராமல் இருக்குது என்று ஏக்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வரக்கூடாது என்று சொன்னால் நாம் வீட்டிலேயும் நமக்கு இறைவனுடைய நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய உபரியான இருந்தால் அதிகமாக நம்முடைய முயற்சிக்க வேண்டும் அதே போல பெண்கள் ஐவேளை தொழுகை பள்ளிவாசலில் தொழுகிறதுக்கு அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு வீட்டில் தொழுகிறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது நம்ம குடும்பத்தில் எல்லாரும் கடைபிடிக்கிறாங்களா நம்ம தாயார் நம்முடைய மனைவி நம்முடைய சகோதரிகள் நம்முடைய மகள்கள் தொழுகையை ஒழுங்கா கடைபிடிக்கிறாங்களா இதுல நாம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தாலேயே அது நமக்கு அல்லாஹுடைய அருள் நிறைந்த ஒரு வீடாக அமையும் அதனால நீங்க ஹதீஷ்ல புரட்டி பாத்தீங்கன்னா ரசுல்லா சில அவங்க பல திருமணங்கள் செய்திருந்தாங்கல்ல அது நம்ம ஹதீஷ்ல தேடி பார்த்து வர சில மனைவியர்களுடைய வீட்டுல ரசுல்லா சில அவங்க இரவு நேர தொழுகை தொழுது இருக்கிறாங்க மத்த மத்த மனைவிமார்கள் வீட்டுல தொழுது செய்திகள் ஹதீஸ்ல பார்க்க முடியல அன்னை ஆயிஷா ரதியுல்லாக அவங்க வீட்டுல ரமலான் மாதத்தையும் தாண்டி மத்த நாட்களிலேயும் ரசுல்லா இருக்கிறார்கள் நாம் அதிகமா கேள்விப்பட்ட ஒரு நபி மொழி நான் நிறைவேற்றுவாங்க என் காலை மடக்கிக்குவேன் திரும்பிட்டு மீண்டு நிலைக்கு வந்த என்னுடைய காலை நீட்டிக்குவேன் அன்றைய காலத்தில் எங்க வீட்டில் லைட் இல்லை என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் அப்ப அப்போ ரசுல்லால் அவங்க ஆயிஷா ரதி அல்லாஹு அவங்க வீட்டில இரவு துழுகை போன்ற துழுகைகளை தொழுகிற இருக்கிறாங்களா அதே போல நபிகள் நாயகன் சில்லாசிலம்பங்களோட இன்னொரு மனைவி மைமுனா ரதி அல்லாஹு இவங்க யாருன்னா இபுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹூ அவர்களுக்கு சினிமா முறை வேணும் அப்ப ஒரு முறை இபுனா அப்பாஸ் அவர்களும் என்ன செய்யறாங்க சினமா மைமுனா ரதி அல்லாஹுவன்கா அவங்க வீட்டில தங்கக்கூடிய அந்த நேரத்துல நபி சில்லாசிலம்பம் அவர்களும் அன்றைக்கு அங்கேயே தங்குனாங்க இரவு நேரம் வந்துச்சு

அப்ப நாம் அந்த உபரியான அந்த தொழுகுகளை நம்முடைய வீடுகளில் தொழுவது அல்லாஹுடைய நிம்மதி நமக்கு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இதில் நம்மிடத்தில் குறைபாடுகள் இருந்தால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி அந்த தொழுகையை தாண்டி வேற ஏதாவது சில விஷயங்கள் நமக்கு நிம்மதி தரக்கூடிய விஷயங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குதா என்று பார்த்தால் இன்னும் சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது அதுல முக்கியமா சொல்றதா இருந்தா இறைவனுடைய வேதம் குரான் இருக்குதா இல்லையா அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை வீட்டில் நீங்க எடுத்து வச்சு படிங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேர் விடிய வீட்டில் குரான் படிக்கப்படுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு பக்கம் டிவி ஓடிக்கிட்டு இருக்குது இளைஞர்களுடைய கைகளில் பேஸ்புக்ல உள்ள ரீல்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது வாட்ஸ்அப்ல நிறைய நேரத்தை செலவழிக்கிறாங்க இப்படி தேவையற்ற எவ்வளவோ பல விஷயங்கள் வீடுகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறது குரான் ஓதக்கூடிய பழக்கம் எத்தனை வீடுகளில் இருக்குது அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் சிறியவர்கள் என்று எல்லா நபர்களும் வீட்டில் உட்கார்ந்து குரானை எடுத்து படிக்கிற நபர்களா இருக்கிறாங்களா இன்னைக்கு குரானை படிக்கிறது நமக்கு அது எதைத்தான் டைம் வச்சிருக்கிறோம் ரமலான் மாசம் வரட்டும் ரமலான் நாம எடுத்து ஓதிக்குவோம் அல்லது பள்ளி வாசல ஒவ்வொரு ஜும்பாவுக்கு நம்ம சீக்கிரம் போயிட்டோம்னா ஆரம்பத்தில் ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு பயான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரை குரான ஓதிக்குவோம் இப்படி குரான் ஓதுறதுக்குன்னு ஒரு டயத்தை நாம வச்சிருக்கிறோமே வீட்டுல உட்கார்ந்து குரானை நாம் ஓதுகிறோமா அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் நம்முடைய வீடுகளிலே இருந்து படிப்போமே ஆனால் அது அல்லாஹுடைய அருள் நிறைந்த ஒரு வீடாக நம்முடைய வீடு அமையுறதுக்கு வாய்ப்பா இருக்குமே அல்லாஹுவின் தூதர் சொன்ன ஒரு நபிமொழி சுனனு தாருமும் என்ற ஹதீஷ் கரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி அபு ஹுறை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் நபிசலால் சிலம் அவர்கள் சொன்னார்கள் இன்னல் பைத்தல எத்த சி உ அலா அஹலிஹி வ தஹது மலா வ தஜசுருஹு ஷயாத்தீன் வ எக்ஸுருஹு ஹைருஹு இ யு குர ஆண் எந்த வீடுகளிலே குரான் முறையாக ஓதப்படுகிறதோ அப்படி முறையாக ஓதப்படுகிற அந்த வீடு தான் அந்த குடும்பத்தார்களுக்கு ஒரு விசாலமான ஒரு வீடாக இருக்கும் வீட்டு என்பது நெருக்கடியா இருந்தாலும் உள்ள தலைவன் அவங்களுக்கு அது ஒரு விசாலமா ஏற்படணுமா அந்த வீடுகளில் குரான் ஓதப்படணும் அதே மாதிரி உ தஹ்ருகுள் மல்லாஹி மலக்குமார்கள் அந்த வீடுகளிலே ஆஜராகுவார்கள் வ தஹஹ்ஜுருஹு ஷயாத்தின் ஷயத்தான் அந்த வீட்டை விட்டு வறண்டு ஓடிடுவான் இன்னைக்கு நாம நம்ம வீட்டை விட்டு சைத்தான விரட்டி அடிக்கிற நபரா இருக்கிறாமா அல்லது வெளியே போகக்கூடிய சைத்தானை வீட்டுக்குள்ள இழுத்து வைக்கிற நபரா இருக்கிறமா எல்லாம் அவ்வளவு பல கெட்ட விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்குது ஆனால் குரான ஓதனை சைத்தான் ஓடுவான்னு சொன்னாங்கல்ல அந்த வீட்டுல சைத்தான் உள்ள வருவதே அது அவனுக்கு ஒரு தடையாக இருக்கும்னு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்கல்ல இது நாம கடைபிடிக்கிறோமா இன்னும் அல்லாஹுடைய தூதர் அதிலேயே தொடர்ச்சியாக சொன்னார்கள் எந்த வசனங்கள் சரியாக படிக்கப்படவில்லையோ அல்லாஹுவின் வேதத்துடைய அந்த தொடர்பு எந்த வீடுகள் இல்லாமல் இருக்கிறதோ அப்படிப்பட்ட வீடுகள் அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு அது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் மலக்குமார்கள் அங்க வர்றதுக்கு ஒரு தடையா இருக்கும் शैतान அங்க அந்த வீட்டுக்குள்ள உள்ள வரிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் वेकुल्लु खैरुहु அவர்கள் கிடைக்கக்கூடிய நன்மையும் குறைந்து கொண்டே இருக்கும் ஒரு வீட்ல நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுனுடைய வேதத்தை படிக்கிற வீடாக இருக்கணும் ஒரு வீடுகள்ல நன்மை குறைந்த ஒரு வீடாக மாறணும்னா அல்லாஹ்வுடைய வேதத்தினுடைய தொடர்பு இல்லாமடா இருக்கணும் இதுல நீங்க எதை தேர்வு செய்யணும் செய்யுங்க என்கிற தோணியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே இன்னைக்கு நாம நம்முடைய வீடுகளில் எந்த நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம் அல்லாவுடைய வேதத்தை முறையா எடுத்து படிக்கிற ஒரு நிலையை நாம நம்ம வீட்டில் வச்சிருக்கிறோமா அப்ப அதுல சில குறைபாடுகள் இருந்தால் அதை நாம் சரி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்னொரு நபிமுறையில் இது தொடர்பாக ரசூல் அஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் சகை முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி தக்கும் நீங்கள் உங்களுடைய வீடுகளை மன்னரைகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள் அந்த வீட்டில் இருந்து சைத்தானை விரண்டோடி விடுகிறான் உங்க வீட்டை நீங்க மன்னரையாக ஆக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க குரானிலேயே பெரிய அத்தியாயமாக இருக்கக்கூடிய இரண்டாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய அந்த சூரா பக்கராவை எந்த வீட்டிலே அந்த சூரா பக்கரா ஓதப்படுகிறதோ அப்படி ஓதப்பட்டு விட்டாலேயே சைத்தான் அந்த வீட்டை விட்டே விரண்டோடி போய்விடுவான் சொன்னது யாரு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் அப்ப நம்மளுடைய வீட்டை விட்டு ஷைத்தானே விரண்டு விட்டால் அதை விட நமக்கு பெரிய நிம்மதி எதுவும் இருக்கும் ஆனா இன்னைக்கு அதுக்குரிய ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோமா வீடுகள்ல குரானை எடுத்து படிக்கிற பழக்கத்தை எல்லாருமே வைத்து இருக்கிறோமா ஒரு சில வயதானவர்கள் வேண்டுமானால் இன்றைக்கு டெய்லி குரானை எடுத்து வீட்டுல உட்கார்ந்து படிக்கலாம் ஆனா இளம் வயதில் இருக்கிற யாருமே அந்த குரானுடைய தொடர்புல எடுக்கிறது இல்லையே பசங்க யாருமே இன்றைக்கு அந்த குரானுடைய தொடர்பு எடுக்கிறது இல்லையே அப்ப அந்த வீடு குரானுடைய தொடர்பு இல்லாத ஒரு வீடாக இருந்தால் எப்படி அங்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய நிம்மதி கிடைக்கும் அருள் கிடைக்கும் அப்ப நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் இறைவியல் வேதத்தோடு தொடர்புள்ள ஒரு வீடாக நாம் நம்முடைய வீட்டை மாற்ற வேண்டும் அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் இஸ்லாம் சொல்லுகிறது அல்லாஹுடைய வேதத்தை எடுத்து படிப்பதைப் போல வீட்டில் உட்கார்ந்து இறைவனை நினைவு கூறக்கூடிய ஜிக்கரு செய்வதற்கும் நீங்க அந்த வீட்டை பயன்படுத்துங்கள் அந்த ஜிக்கருங்கிறது பள்ளிவாசல இருந்து மட்டும்தான் செய்யணும்னு இஸ்லாம் சொல்லல ஒவ்வொரு துலகம் முடிஞ்ச பிறகு சுபஹானல்லா முப்பத்தி மூணு தடவை அலஹமது இல்லா மூணு தடவை அல்லாஹர் முப்பத்தி மூணு தடவை இது போன்ற திக்கர்களுக்கு பள்ளி மட்டும் ஒரு இடமாக இஸ்லாம் சொல்லல உங்க வீடுகளிலேயும் நீங்கள் திக்கரு செய்யுங்க எந்த அளவுக்கு வீட்டுல இறை நினைவுக்கு மார்க்க முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா ஒரு ஆள் வீட்டை விட்டு வெளியே இருந்து வீட்டுக்குள்ள போவாங்கல்ல

அதே போல சாப்பாடு சாப்பிடுறப்ப அல்லாஹுவின் நினைவு கூர்ந்து அந்த சாப்பாடு சாப்பிடுவானே ஆனால் கால சைத்தான் அப்ப சைத்தான் சொல்லுவானாம் லா மபீதலக்கும் வலா அஷா இன்னைக்கு இங்க நம்ம தங்குறதுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்ல இந்த வீட்டில் நமக்கு எந்த சாப்பாடுமே இல்ல என்று சைத்தான் சொல்வதாக சொல்லிவிட்டு அடுத்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் வ இதா தஹல அதே ஒரு மனிதன் நுழைகிறான் ஃபலம் யதுகுருல்லாஹி இன்த துஹூலிஹி அவன் அந்த வீட்டிலே நுழைகிற பொழுது அல்லாஹூடை நினைவு கூறாமல் அந்த வீட்டிலே அவன் நுழைந்தால் கால சைத்தான் அப்ப சைதான் சொல்லுவானாம் மபீத் நாம தங்கி இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல இடம் நமக்கு தங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இந்த வீட்டில் கிடைச்சிருச்சு என்று சைத்தான் விடுவானாம் அதே போல இதால நம் துவாமிகி அவன் சாப்பாடு சாப்பிடுறப்ப அப்பையும் அல்லாஹுவின் நினைவு கூறாதவனாக இருந்தால் قال அப்ப ஷைத்தான் சொல்லுவானாம் அதரத்துல் மபீத வல் அஷா இந்த வீட்ல நமக்கு தங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது இந்த வீட்ல நமக்கு சாப்பாட்டுக்கு வாய்ப்பு கடச்சிருக்குது என்று ஷைத்தான் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே அப்ப இந்த நபி மொழியில ரசூல் என்ன சொல்ல வர்றாங்க ஒரு வீடு என்பது அல்லாஹ்வை நினைவுகூரக்கூடிய ஒரு வீடாக இருக்க வேண்டும் ஒழிய இறைவனை நினைவுகூர்வதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய தனித்து இருக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கக்கூடாது வீட்டுக்குள்ள போகும் பொழுது நீங்கள் அந்த இறை நினைவோடைய உள்ள போங்க என்று மார்க்கம் வழிகாட்டுகிறது அதே முஸ்லிம் ஹதீஷ்கரந்தில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி அவர்கள் சொல்லுகிறார்கள் மசலுல் பைத் இல்லதை எந்த வீடுகள் அல்லாஹிவினுடைய பெயர் நினைவு கூறப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு உதாரணம் பெயர் நினைவு கூறப்படாமல் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கும் உதாரணம் உயிரோடு இருப்பவனுக்கும் இறந்தவனுக்கும் உதாரணம் எந்த வீடு உயிர்ப்போடு இருக்கிறது அல்லாஹ் நினைவு கூறக்கூடிய ஒரு வீடு எங்கே நினைவு கூறப்படாத இருக்கிறதோ அந்த வீடு மையத்தான ஒரு வீடாக இருக்கிறதா எப்படி வைக்கணும் மையத்தாக இருக்கக்கூடிய எல்லா நிலையும் ஆக்கி வச்சுக்கிட்டு எனக்கு அல்லாஹுடைய அருள் இல்லாம போச்சே நிம்மதி இல்லாம போச்சே என்று நாம் என்ன அப்ப நம்ம வாழக்கூடிய இப்படி நம்முடைய வீடுகள் அல்லாஹுடைய கிடைப்பதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த வழிவகைகளை நாம் முறையா கடைபிடிக்கணும் அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இது ஆரம்பத்துல கூட ஓரளவு கடைபிடிக்கப்பட்ட விஷயம் இன்றைக்கு உள்ள காலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அது மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு வீட்டுக்குள்ள போறாரு அதை நம்மளுடைய வீடாக இருந்தாலும் சலாம் சொல்லிவிட்டு உள்ள போங்க மார்க்கம் சொல்லுது நம்ம சொந்த வீடா இருந்தால் அனுமதி ஒரு ஒரு குறிப்பிட்ட மூன்று தவிர அனுமதி இல்லாம அதுவே அடுத்தவங்க வீடா இருந்தா சலாமும் சொல்லிட்டு போகணும் அவங்கள்ட்ட அனுமதியும் கேட்டு உள்ள போகணும் இப்படின்னு மார்க்கம் சொல்லுத இதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம் இன்னைக்கு நாம நம்மளுடைய வேலை முடிச்சுட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு போறோம் அல்லது நைட்டு வீட்டுக்கு உள்ள போறோம் நாம சலான் சொல்லிட்டு போறோமா நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க டியூஷன் போய்ட்டு வர்றாங்க வெளியே ஏதாவது ஒரு தேவையை முடிச்சுட்டு வர்றாங்க வரக்கூடிய பிள்ளைங்க எங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அசலாம் அழைக்கும் சொல்லக்கூடிய அந்த தன்மையை நாம் வளர்த்து விட்டு இருக்கிறோமா சின்ன பிள்ளைகளுக்கும் நாம ஒழுங்க கற்பிக்கிறது இல்லை பெரியவர்களும் அதை முறையா கடைபிடிக்கிறது இல்லை சரி அப்படி சலாம் சொல்றதுனால நமக்கு என்ன நன்மை இருக்குது அதை யோசிச்சு பாருங்க அசலாம் அழைக்கும்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி வரட்டும் நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது வீட்டுல நம்ம குடும்பத்தார்கள் இருக்க போறாங்க உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தியும் அல்லாஹுடைய ரஹமத்தும் அல்லாஹுடைய பரக்கத்தும் வரட்டும் அவங்க ரிப்ளை பண்றாங்க வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து அப்படி அவங்க ரிப்ளை பண்ண உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி அருள் பரக்கத்து வரட்டும் இப்படி அல்லாஹு விடத்துல துவாக கேட்கக்கூடிய அல்லாஹு விடத்துல அமைதியை கேட்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வழிமுறைய இஸ்லாமியமா இருக்க நமக்கு சொல்லித் தருது நாம நம்ம வீட்டுக்கு உள்ள போகும்போது போது யாரா இருந்தாலும் அதை வந்து தவறாம கடைபிடிங்கிற அளவுக்கு மார்க்க வழிகாட்டுது அப்ப இது போன்ற துவாக்களை நாம அதிகப்படுத்த வீடுகளில் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் இந்த ஒரு பழக்கத்தை அதற்கு மறுமொழி சொல்லக்கூடிய அதற்கு பதிலளிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கிட்டாலேயே நாம ஒருவருக்கொருவர் அல்லாஹு இடத்துல உதவியை தேடுகிற பொழுது அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நேரம் ஆயிடுச்சு அல்லாஹுடைய அருள் நமக்கு கடைசி வர இருக்கும்ல அல்லாஹுடைய சாந்தி நமக்கு கடைசி வரை இருக்கும்ல அப்போ அந்த அல்லாஹுடைய அன்பும் அருளும் கிடைப்பதற்கு அந்த சலாம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையை மாறுக்கம் சொல்லுகிறது அதை நாம கடைபிடிக்காம இருக்கிறோம் அப்ப இதுல உள்ள அந்த குறைபாடுகளை எல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இறுதியாக இன்றைக்கு சில வீடுகளில் டைல்ஸ்ல கூட பார்க்கலாம் சில நேரங்களில் உருவப்படங்கள் இருக்கிறது ஆரம்பத்தில் உருவப்படத்தை அதிகமாக வெறுத்த சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமூகம் இருந்துச்சு மத்தமத்த மத்த என்ன செய்வாங்க அந்த வீட்டில் உள்ள பெரியவங்களை உருவமாக அவங்க மாட்டி வைத்திருப்பார்கள் இறந்து விட்டால் அந்த போட்டோல மாலைகளை மாட்டி வைத்திருப்பார்கள் அந்த பழக்கம் நம்ம சமூகத்தில் யார்டையுமே ஆரம்பத்தில் இல்லாமல் இருந்துச்சு அந்த என்று நாம விளங்கி இருந்தோம் ஆனால் இன்றைக்கு சில வீடுகளில் பார்க்கும் பொழுது அந்த வீடுகளில் உள்ள டைல்ஸ்ல அதுல சில உருவங்கள் பொறிக்கப்படுகிறது அதை அவங்க கவனிக்காம இருக்கிறாங்க அதுல சில நேரங்கள் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்ப இதுல மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்களா இல்லையா எந்த வீடுகள்ல உருவப்படங்கள் இருக்கிறதோ எந்த வீடுகள்ல நாய் இருக்கிறதோ அங்கே வானவர்கள் நுழைய மாட்டார்கள் அருளை கொடுக்கக்கூடிய வானவர்கள் அல்லாஹுடைய அருளை கொண்டு வரக்கூடிய வானவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா அந்த வானவர்கள் உருவப்படங்கள் இருக்கக்கூடிய நாய் இருக்கக்கூடிய வீட்டில் நுழைய மாட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே இன்றைக்கு நாம் வீடு கட்டுகிறோம் என்ற பெயரில் இது நல்ல செயலா இருக்குது மற்ற அந்த டைல்ஸ்னுடைய செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு அதுல உள்ள சில உருவங்களை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது கூட நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காமல் போவதற்கு அருளை கொண்டு வரக்கூடிய இல்லாமல் போவதற்கு அது ஒரு காரணமாக போய்விடும் அப்ப இதையும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு இப்படி மார்க்கும் என்னென்ன விஷயங்களை நாம நம்முடைய வீடுகளில் கடைபிடித்தால் அல்லாஹுடைய நிம்மதியும் அருளும் கிடைப்பதாக மார்க்கம் சொல்லுகிறதோ அது போன்ற விஷயங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நாம மாறுவோம் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நமக்கு தருவானாக என கூறி முதல்வரணி அல்லாஹ் அக்பர்